ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமாவோட தோப்புக்கு வந்திருக்கோம். ஆனைமலை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலைக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஃபுல்லாக என்ட்ரி ஆகிட்டோம். கேட்டை திறந்துட்டாரு. ஃபுல்லாக பார்த்தா மாம்பழம் தான் மக்களே. ஃபுல்லாக மாங்காய் சீசனுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோம் தோப்புக்குள்ளே.
மயில் மயில் எடுங்க.
எங்கே மயில் எடு.
இதுதான் நம்மளோட வீடு. நம்ம வந்துட்டோம். இங்கே தான் நம்ம மாமா இருக்கார். பார்த்தீங்களா, தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு அழகான வீடு. இதுதான் நம்மளோட தோப்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகா வீடு. வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக பச்சை பசேர்னு தான் இருக்குது. பாருங்கள், மாங்காய் மரம் பாருங்கள். சின்ன மரம் தான், ஆனால் அதில் காய் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு கொத்து கொத்தாவும். காய் பாருங்கள், நல்லா விளைஞ்சு கிடக்கு. சவுண்டு பார்த்தீங்களா, நல்லா விளைஞ்ச மாங்காய். நம்ம இதுக்கு நடுவில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். வாங்க, நம்ம இன்றைக்கி போய் டைரெக்டாக சமைக்கிற வேலையை ஆரம்பிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும்.
காரை கொண்டு போய் நாங்கள் அந்த பக்கம் பார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து cooking வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மாப்பிள்ளை வெங்காயம் நறுக்கிட்டு இருக்காரு, வெங்காயம் தக்காளி. இன்றைக்கி என்ன மாப்பிள்ளை மெனு?
வந்து தேங்காய் சோறும் சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி தோப்புக்குள்ளே மணமாக.
மனமா.
நம்ம கழுவி எடுத்தாச்சு.
இன்றைக்கி 2 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி வைக்க போகிறோம். மெயின் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சோறு வைக்க போகிறோம். தேங்காய் சோறும் சிக்கன் கிரேவியும். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு கறியை.
அடுப்பு மூட்டியாச்சு. நேற்று நைட்டே நம்ம கேம்ப் ஃபயர் போட்டிருந்தோம். மாமா வந்து விறகு சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. மாமா, இன்றைக்கி என்ன சமையல் என்னது?
Coconut food, chicken gravy, chicken 65 எல்லாம் ரெடியாக்கி நல்லா ருச்சியாக சாப்பிட்ணும்.
ah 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 மாமா, ட்ரைபேடு என்னாச்சு?
ட்ரைபேடு காஞ்ச பறவை.
ஆ, காஞ்ச பறவை இல்லை மாமா, வீடியோ எடுக்கிற ட்ரைபேடு மாமா.
ட்ரைபேடு அது அப்படியா?
ஆ, ஓ ட்ரைபேடு, ட்ரை பேடு. மாமா விறகு பறக்கிட்டு இருக்காரு.
இந்த கேப்பில் மாமா நமக்கு இளநீ வெட்டி தரேனாரு. வாங்க போய் இளநீ போய் வெட்ட போவோம்.
கருவேப்பிலை வேணுமா?
கருவேப்பிலையா? இப்போ நம்ம வந்து இளநீ வெட்ட போய்கிட்டு இருக்கோம் மக்களே.
ஒயிட் பூசணி உங்களுக்கு
ஒயிட் பூசணி. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க மக்களே, பூசணி வந்து அதுவாகும் வெள்ளை பூசணி. இப்போதே மாமா ஒன்று பெருசாக பறிச்சுட்டு வந்தார். இங்கே பாருங்க, பிஞ்சு பாருங்க, நல்லா முரட்டு சைஸாக கிடக்கு. இது வெறும் பிஞ்சு, நல்லா காய் வந்து சைஸ் பெருசாக வரும். வாங்க நம்ம இளநீ பறிக்க போவோம் மக்களே. மாமா ஏதோ காட்டுறாரு.
சர்வ சுந்தரி, சர்வ சுந்தரி மோந்து பாருங்க.
சர்வ சுந்தரி கசக்கி இப்படி நம்ம மூந்து பார்த்தோன்னு வைங்க, ஆஹா உப்புன்னு ஏறுது மாமா.
பிரியாணி பிரியாணி.
பிரியாணியா? சர்வ சுந்தரியா மக்களை? இதான் பார்த்தீங்கன்னா சர்வ சுந்தரி இலை. ஸ்பைசஸ் கடையில் கிடைக்கும்ல. மரம் பாருங்கள் எப்படி சின்ன மரம் தான், இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இளநீ பிடுங்க போவோம் மக்களே. இதாக பார்த்தீங்கன்னா கெலாக்கா. கெலாக்கா பாருங்கள், ரொம்ப நாளாச்சு காட்டுக்குள்ளே பார்த்தது. நல்லா மரம் முரட்டு மரமாக வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, காய் வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பிஞ்சு தான். நம்ம பறித்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பா, பயங்கர புளி மக்களே, சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்புறமா வந்து பார்ப்போம். நம்ம இளநீ வெட்ட போவோம். மாப்பிள்ளை வந்துட்டார். கிழக்கா சூப்பராக இருக்கா?
மனமா
மனமாக இருக்குமா? ஆமாம், போய்கிட்டு இருக்காரு. நம்ம போய் பார்ப்போம். இளநீ பறிக்கிறதுக்கு வந்துட்டோம். இதே இருக்கிற சின்ன மரம், இந்த மரத்தில் தான் இது பண்ணால் உண்டு. நான் அந்த கடைக்கு வருங்க. மாமா வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டார் மக்களே, நம்மளை சொல்லாமே. இங்கே வருங்க, அருவாய் கட்டிக்கிட்டு இருக்காரு. அருவாய் முனியில் கட்டி இழுத்து விட போகிறாரு. பையன்லாம் மாமா கட்டி முடிச்சிட்டாரு. இப்போ நம்ம வந்து இளநீ பறிக்க போகிறோம் மக்களே. மாமா இழுத்து விட போகிறாரு,
எட்டுமா உனக்கு?
பார்த்து இருங்க மாமா. மாப்பிள்ளை மிஸ் ஆகுது மாப்பிள்ளைக்கு.
ஆ ரைட்டு. இல்லை இல்லை இல்லை
ரைட்டு, ஒன்று.
இந்த சிங்கிள்
இழுங்க மாப்பிள்ளை, இழுங்க மாப்பிள்ளை, இழுங்க.
அந்த இதை
அருவா மாட்டிக்கிச்சு மக்களே, அருவா மாட்டிக்கிச்சு மக்களே. மாமா வந்து இப்போ அதை எடுத்து விட்றாரு.
இல்லை இவ்வளோ இலை நினைக்கிறேன்
கீழே விழுந்துருச்சு.
இல்லை, எங்கள் மாமா மரம் ஏறுறாரு.
அடிமட்டை பிடிக்காங்க கொஞ்சம் நேரம். ஆ பார்த்து பார்த்து பார்த்து. ஆ ரைட்.
ஆனால் இவ்வளோ இவ்வளோ செஞ்சேன் நான், அருவா வாங்காமல் வந்துட்டேனே.
என்ன?
காலில் ஏற்றி விடுங்க.
என்ன?
எங்கள் அப்பா ஐடியா.
வெட்டு வெட்டு மாப்பிள்ள அந்த.
சும்மா அதெல்லாம் தேங்காய் இளநீ வெட்டியாச்சு மக்களே. அடுத்த மறுபடியும் பேக் டு போய் சமைக்க போகிறோம்.
2 4 5. ஆ, என்ன மாப்பிள்ள?
மக்களே, மாமா இறங்கிறாரு.
ம் ம் பிடிக்கணுமா?
ஆமாம், சப்போர்ட் பண்ணி குடிக்கிறாரு. ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏறுறதுனால கொஞ்சம் சிரமம். மாமா இறங்கினோடனே welcome to.
ஆ,
ஆஹா,
வாய் வெளியே இழுத்து மூக்கு வெளியே.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏறுறதுனால ஒரே இதாக இருக்குது.
ஒரே குஷ்டம் அப்பா.
மாப்பிள்ளை இளநியெல்லாம் எடுக்கிறாரு. எடுத்துட்டோமா மறுபடியும் கிளம்புறோம். பேக் டு ஸ்பாட்டுக்கு கிளம்புறோம். வந்ததுக்கு ஒரு இளநியை குடிச்சாச்சு. மறுபடியும் நம்ம எடுத்து போவோம். மாமா இளநீ வெட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படியே டக்குன்னு பார்த்தா மக்களே, ரெண்டே ரெண்டு அடி செடி. அதில் பாருங்கள், அதில் பாருங்கள் மக்களே, அந்த மரத்தை விட பெரிய காயாக ரெண்டு காய் கிடக்கு. இது பழமாக இருக்குது, மஞ்சள் கலர் பழமா?
அது ஒன்று மஞ்சள் இருக்கு. ஆமாம், பிடிக்கும்.
ஆமாம், இது வந்து பழம்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம வந்து இதை பறிச்சிருவோம். என்ன தொட்டோன்னே வந்துருச்சு. ஆமாம், பழுத்துருச்சு. ஆமாம், இங்கே பாருங்க, சைஸு சின்னது மரம் இத்தினூண்டு 2 அடி செடியில் பறிச்சது பழம். கட் பண்ணி பார்ப்போம் நம்ம மக்களை. இதை கட் பண்ணி பார்ப்போம். கழுவிட்டு வந்தாச்சு. ஆஹா, 2 அடி செடியில் இங்கே பாருங்க மக்கள், அருமையாக பழுத்திருக்கு. நல்ல மனம்,
மோந்து பாக்குறான்டா.
பயங்கர ருசியாக இருக்குது. நார்மாங்க, சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன்.
என்னடா சின்ன வயசுல?
சூப்பராக இருக்குது மக்களே. சின்ன வயசில் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த வெரைட்டி வந்து இப்போ தான் சாப்பிட்றேன். நார் நாராக வரும் இது, ஆனால் நார்மாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.
உள்ள கொட்டை இருக்குது, வெளி உள்ள கொட்டை இருக்குது.
வாயெல்லாம் உலருது மக்களே. போட்டுருவோம்.
இது வந்து கிரேவி. ஃபஸ்ட் நம்ம கிரேவி ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம்
கண்ணா, இந்த கீழே ஊற்றி விட்டுட்டு வேணாம், அதில் போடாத, கவிச்சு அடிக்கும். வந்து அரிசி இது.
சரியா?
இந்த தடவை சட்டத்தை மூடி சொன்னாங்க. இந்த குழம்பு.
நம்மள ஒரு சைடு தேங்காய் சோறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் கல்ல நார் விட்டுங்க. இந்த தொட்டை நிமிஷம் அப்படியே.
தம் போட்டுருவோமா? தண்ணி வச்சிருச்சு. சிக்கன் கிரேவி வச்சு முடிச்சாச்சு.
ஐயே, அதெல்லாம் மரத்தில் நான் ஏற்றுறது இல்லை.
தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சு.
ஒரே மாதிரி என்ன இட்லி கடை கம்மி.
தம் போட்டு சாப்பிட்ருவோம் மக்களே. தம் போட்டாச்சு.
மூடு.
தம் ஆனவுடனே சாப்பிட்ற வேண்டியதுதான்
காலையில் வேணால் ஆற்றுல ஊற்றி முங்க.
மக்களே. தம் போட்டு எடுத்தாச்சு. திறந்து பார்ப்போம். அருமையாக வந்து போச்சு. வேற மாதிரி வேற மாதிரி தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சு மக்களே. வச்சு சாப்பிடுவோமா? சாப்பிடுவோம். கட் பண்ணிப்போம் மக்களே. ஃபுட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கீழே போட போகிறோம். ஃபுட்டை திறந்து பாருங்க, நல்லா கல கல கலன்னு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட்டாக பார்த்துருவோம். பாருங்க, எல்லாம் இப்படி போட்டு மூடி வச்சுருவோம். சிக்கன் கிரேவி ரெடி ஆச்சுல, அதையும் எடுத்து பீஸை போட்டு சில்லியும் தூக்கி போட்டு செக் பண்ணிடுவோம். சூடு மக்களே, பயங்கர சூடு. சுட சுட அடிப்போம். வேற மாதிரி இருக்குது. ஒரு தோப்புக்குள்ளே வந்தோம், வந்து சாப்பாடாக்கி தோப்பு வீடு பாருங்க. மாங்காய் மரம், மாங்காய் மரத்துக்கடியில் தேங்காய் சோறு, சிக்கன் கிரேவி, சில்லி சிக்கன் வேற மாதிரி இருக்குது மக்களே. சூப்பராக இருக்குது. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி மக்களே.